வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சம்பள உயர்வு திட்டத்தில் பொருளாதார தர்க்கம் இல்லை, பெருந்தோட்ட நிறுவனங்கள் கடும் எதிர்ப்பு. வெளிநாடுகளில் இருந்து இலங்கைக்கு வருபவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. தொட்டிலில் தொங்கிய நிலையில் பதிமூன்று வயது சிறுமியின் சடலம் மீட்பு. போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் பணிப்பாளராக எம் சி பி ஹேரத் நியமனம். தொடர்பான இலங்கை செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு இந்த ஆண்டுக்குள் குறைந்தபட்ச தினசரி வேதனமாக ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் வழங்கப்படும் என்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அறிவிப்புக்கு பெருந்தோட்ட நிறுவனங்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளன. தற்போதுள்ள ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் நாளாந்த அடிப்படை வேதனத்துடன் மேலும் முன்னூற்று ஐம்பது ரூபாய் அதிகரிப்பது எந்தவொரு உறுதியான பொருளாதார தர்க்கத்தையும் கொண்டிருக்கவில்லை என்று முதலாளிமார் சம்மேளனத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த வேதன அதிகரிப்பு ஆண்டுக்கு கூடுதலாக பதிமூன்று பில்லியன் சுமையை ஏற்படுத்தும் என்று நிறுவனங்கள் மதிப்பிடுகின்றன. தற்போதைய நாளாந்த வேதனம் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாக இருக்கும் நிலையில் ஏல விற்பனையில் ஒரு கிலோ தேயிலையின் விலை ஆயிரத்து எண்பத்து மூன்று ரூபாவாக மட்டுமே உள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் ஆயிரம் ரூபாய் தினசரி வேதனம் வழங்கப்பட்ட போது கிடைத்த ஆயிரத்து தொன்னூற்று மூன்று ரூபாவை விடவும் குறைவாகும். பிராந்திய பெருந்தோட்ட நிறுவனங்களில் தற்போதைய தினசரி வேதனம் ஏற்கனவே உற்பத்தி செலவில் அறுபது சதவீதத்தை ஆக்கிரமித்துள்ளது. வேதனத்தை அதிகரிக்க நிறுவனங்கள் தயாராக இருக்கின்றன. எனினும் அதற்கான இயலுமை நிறுவனங்களுக்கு இல்லை என்று குறித்த பேச்சாளர் வலியுறுத்தினார். தேயிலை உற்பத்தியில் எழுபது சதவீதத்துக்கும் அதிகமான பங்களிப்பை வழங்கும் மற்றும் சுமார் ஐந்து லட்சம் தொழிலாளர்களை கொண்டுள்ள சிறு தோட்ட உரிமையாளர்கள் ஏற்கனவே உள்ள ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் வேதனத்தை செலுத்துவதற்கே சிரமப்படுகின்றனர். அவர்களின் உற்பத்தி செலவு ஒரு கிலோ தேயிலை சுமார் ஆயிரத்து நானூறு ரூபாவாக அண்மித்துள்ளது. மேலும் வேதன உயர்வு ஏற்பட்டால் அவர்களின் செலவு ஆயிரத்து ஐநூறு ரூபாவுக்கு மேல் சென்று அவர்கள் தேயிலை செய்கையிலிருந்து விலகி வேறு பயிர்களை நாடக்கூடும். இது ஒட்டுமொத்த துறைக்கும் நீண்டகால பாதிப்பை ஏற்படுத்தும். ஜனாதிபதியின் இந்த முன்மொழிவு ஒரு வருடத்துக்கு முன்பு உயர் நீதிமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மூன்று வருட ஒப்பந்தத்தின் கீழ் நாளாந்த வேதனம் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்ட பின்னர் முன்வைக்கப்பட்டுள்ளது. நிலைமையின் தீவிரத்தை ஜனாதிபதி புரிந்து கொண்டிருப்பார் என்று நம்புவதாகவும் செயல்திறன், வருகை மற்றும் சலுகைகள் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒரு புதிய நடைமுறையை சாத்தியமான திட்டத்தை முன்வைக்க பெருந்தோட்ட முதலாளிமார் சம்மேளனம் தயாராக இருப்பதாகவும் அதன் பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார்.
பிரதமரும் கலாநிதியுமான ஹரணி அமரசூரிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை பதினாறாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரையில் இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். தனது பயணத்தின் போது பிரதமர் இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி உட்பட பல உயர்மட்ட பிரமுகர்களுடன் சந்திப்புகளை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பதினேழாம் தேதி என் டி டிவி மற்றும் சிந்தன் ஆராய்ச்சி அறக்கட்டளை ஆகியவற்றின் ஏற்பாட்டில் நடைபெறவுள்ள என் டி டிவி உலக உச்சி மாநாட்டில் நிச்சயமற்ற காலங்களில் ஏற்படும் மாற்றங்களை வழிநடத்தல் என்ற தலைப்பில் பிரதமர் சிறப்புரையாற்றுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர் அல்லாத கடவுச்சீட்டுகளை வைத்திருக்கும் அனைவரும் இலங்கைக்கு பயணம் செய்வதற்கு முன்னர் மின்னணு பயண அங்கீகாரத்தை கட்டாயம் பெற வேண்டும். கடந்த சில மாதங்களாக வெளிநாட்டு பயணிகள் விமான நிலையத்தில் வந்திறங்கியவுடன் வருகை விசா பெறும் வசதியை பயன்படுத்தி முப்பது நாட்கள் நுழைவு அனுமதியை பெற்று வந்தனர். இருப்பினும் அக்டோபர் பதினைந்து முதல் பயணிகள் இலங்கைக்கு புறப்படுவதற்கு முன்னர் கட்டாயம் இணையம் மூலம் விண்ணப்பித்து இ டி ஏ அனுமதியை முன்கூட்டியே பெற்றிருக்க வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. முன்கூட்டியே இ டி ஏ அனுமதி இல்லாதவர்களுக்கு விசா தேவைகள் காரணமாக விமான நிறுவனங்களால் விமானத்தில் ஏற அனுமதி மறுக்கப்படும். இ டி ஏ அனுமதி பொதுவாக சில மணி நேரங்களில் வழங்கப்படுவதால் பயணிகள் புறப்படுவதற்கு முன் இணையம் மூலம் இ டி ஏக்கு விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் பணிப்பாளராக சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் எம் சி பி ஹேரத் நியமிக்கப்பட்டுள்ளார். போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் பணிப்பாளராக பணியாற்றி வந்த ஜி எச் பிரசாந்த் களப்படை தலைமையகத்துக்கு மாற்றப்பட்டுள்ளமையால் இப்பதவி மாற்றம் இடம்பெற்றுள்ளது. அதிகாரிகள் வெளியிட்டுள்ள தகவலின்படி இலங்கை கடற்படையினர் தெற்கு கடற்பரப்பில் மிதந்து கொண்டிருந்த ஐம்பத்தி ஒரு பொட்டலங்களில் பாரிய சட்டவிரோத போதைப் பொருட்களை கைப்பற்றியுள்ளனர். கைப்பற்றப்பட்ட பொட்டலங்களில் சுமார் அறுநூற்று எழுபது கிலோகிராம் ஐஸ், நூற்று ஐம்பத்தி ஆறு கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் சுமார் பனிரெண்டு கிலோகிராம் ஹசீஸ் ஆகியவை அடங்கியிருந்தன. மொத்தம் எண்ணூற்று முப்பத்தி ஒன்பது கிலோகிராம் எடையுள்ள இந்த போதைப்பொருள் தொகுதி மேலதிக விசாரணைகளுக்காக தங்காலை மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இந்த போதைப்பொருள் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது என்பதை கண்டறிய போலீஸ் மற்றும் கடற்படை குழுக்கள் இணைந்து கூட்டு விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பொகவந்தலாவ பொகவான தோட்ட பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் தொட்டிலில் தொங்கிய நிலையில் பதிமூன்று வயது சிறுமியின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக பொகவந்தலாவ போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக தெரிய வருவதாவது, குறித்த சிறுமியின் வீட்டுக்கு உறவினரின் குழந்தைக்காக கட்டப்பட்ட தொட்டிலில் சிறுமி விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது சிறுமி தொட்டிலில் தொங்கிய நிலையில் காணப்பட்டதாக உறவினர்கள் கூறுகின்றனர். சிறுமி தொட்டிலில் தொங்கிக் கொண்டிருந்ததை அவரது சகோதரன் அயலவர்களுக்கு தெரிவித்ததை தொடர்ந்து அயலவர்கள் சிறுமியை மீட்டெடுத்து பொகவந்தலாவ மாவட்ட வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். இருப்பினும் சிறுமி உயிரிழந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்டதாக வைத்தியசாலை பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ஆரம்பகட்ட விசாரணைகளின்படி சடலமாக மீட்கப்பட்டவர் பொகவந்தலாவ தோட்டத்தைச் சேர்ந்த பதிமூன்று வயது மதுமதன் ஜென்சியா என்ற சிறுமியே என்பது உறுதியாகியுள்ளது. அவர் பொகவான தமிழ் வித்தியாலயத்தில் ஏழாம் தரத்தில் கல்வி கற்பதாகவும் தெரிகிறது. இதேவேளையில் தொட்டிலின் சாரியால் தூக்கிலிட்டு தற்கொலை செய்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவம் தொடர்பாக ஹட்டன் நீதிமன்ற பதில் நீதவான் புபுது ஜிந்தக தலைமையில் மரண விசாரணை நடத்தப்பட்டு சிறுமியின் சடலம் சட்ட வைத்திய அதிகாரியின் பிரேத பரீட்சைக்காக டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பொகவந்தலாவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
அம்மா நான் மேலே சாப்பிட்டு ஃபேக்ட்ரி கொஞ்சம் போயிட்டு வரேன், கொஞ்சம் நேரம் இருங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டேன். வெத்தலை ஒரு ஆக்கி போட்டு திரும்ப பத்து நிமிஷத்தில் மகன் ஓடி யாராவது அக்காவுக்கு மூச்சு பேச்செல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வாங்க.
என்ன நடந்துருந்துச்சு?
விளாண்டுக்கு தான் ஊஞ்சலில் விளாண்டுக்கு தான் இருந்தாங்களாம் தொட்டியில்.
அம்மா வந்து எங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தாங்களா. சாப்பிட்டோன்னைக்கு எங்கள் அம்மா வந்து டவுன் போனாங்களா. டவுன் போனோடனக்கு எங்கள் அப்பா வேலைக்கு மேலே போனோடனக்கு நானும் அக்கா இருந்தோமா விளாட்லான்னு நான் மட்டும் சைக்கிள் எடுத்துக்கிட்டு மேலே வந்தேன்னா மேலே வந்துட்டு விளாண்டுட்டு கொஞ்ச நேரம் கோடியில் இருந்தேன்னா இருந்தப்ப வீட்டுக்கு வந்து பார்த்தேன் அக்கா தூக்கில் தொட்டியில் தொங்கிக்கிட்டு.
தொடர்பான உலகச் செய்திகள். பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் ஆடை தொழிற்சாலை ஒன்றில் ஏற்பட்ட பாரிய தீப்பரவலை அடுத்து பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர். டாக்காவின் மிர்பூர் பகுதியில் உள்ள நான்கு மாடி கட்டடத்தில் இயங்கி வந்த குறித்த ஆடை தொழிற்சாலையில் நேற்று நண்பகல் வேளையில் தீப்பரவல் ஏற்பட்டது. மூன்று மணி நேர முயற்சியின் பின்னர் தீப்பரவல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்ட போதிலும் அதற்கு அருகில் இருந்த ரசாயன களஞ்சியத்தில் தீப்பரவல் தொடர்ந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை பதினாறு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ள போதிலும் அவை அடையாளம் காண முடியாத அளவுக்கு கருகியுள்ளன என தீயணைப்பு சேவை தெரிவித்துள்ளது. அருகில் இருந்த ரசாயன களஞ்சியத்தில் பிளாஸ்டிக் மற்றும் ஹைட்ரஜன் பெராக்சைடு போன்ற தீயை தீவிரமாக்கும் பொருட்கள் சேமிக்கப்பட்டிருந்ததாக தெரிய வந்துள்ளது. குறித்த ரசாயனங்கள் எரியும் போது வெளியாகும் நச்சுவாயுவை சுவாசித்ததாலேயே பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக இறந்திருக்கலாம் என தீயணைப்பு சேவையின் பணிப்பாளர் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். தென்கொரியாவில் பிறப்பு விகிதத்தை அதிகரிப்பதற்காக சில நிறுவனங்கள் தங்கள் ஊழியர்களுக்கு எழுபத்தி இரண்டாயிரம் அமெரிக்க டாலர் சுமார் நூறு மில்லியன் கொரிய வான் மானியங்களை வழங்குவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஃபூயுங் போன்ற கட்டுமான நிறுவனங்கள் உட்பட பல நிறுவனங்கள் ஊழியர்களுக்கு குழந்தை பிறப்பிப்பதற்காக இத்தகைய பெரிய நிதிச் சலுகைகளை வழங்க தொடங்கியுள்ளன. ஷியோலை தளமாக கொண்ட பூயுங் நிறுவனம் அதன் ஊழியர் ஒவ்வொரு குழந்தை பெற்றெடுக்கும் போதும் நிபந்தனையின்றி சுமார் எழுபத்தி இரண்டாயிரம் அமெரிக்க டாலரை, இலங்கை மதிப்பில் சுமார் இருபத்தி ஓரு மில்லியன் ரூபாயை நேரடியாக வங்கிக் கணக்கில் செலுத்துவதாக அறிவித்துள்ளது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னணி துடுப்பாட்ட வீரர் விராட் கோலி நான்கு மாத இடைவெளியின் பின்னர் நேற்று இந்தியாவிற்கு திரும்பியுள்ளார். லண்டனில் குடும்பத்துடன் ஓய்வை கழித்த அவர் இங்கிலாந்திலிருந்து நேராக புதுடெல்லி விமான நிலையத்தை வந்தடைந்தார். அங்கு அவரை எதிர்பார்த்திருந்த ரசிகர்கள் கூட்டத்தை தவிர்த்து சீக்கிரமாக தனது காரில் ஏறி சென்றுள்ளார். I P L தொடரின் பின்னர் மனைவி அனுஷ்கா சர்மா மற்றும் இரண்டு குழந்தைகளுடன் லண்டனுக்கு புறப்பட்டு சென்றுள்ளார். தற்போது டெஸ்ட் மற்றும் டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற்றுள்ள கோலி ஒருநாள் போட்டிகளில் மட்டும் விளையாடி வருகிறார். விராட் கோலி மற்றும் இந்திய அணி தலைவர் ரோஹித் சர்மா எதிர்வரும் ஆஸ்திரேலிய ஒருநாள் தொடருக்கான சிரேஷ்ட வீரர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இந்த தொடர் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி பெர்த் மைதானத்தில் தொடங்குகிறது. இதையடுத்து இருபத்தி மூன்றாம் தேதி அடிலைட் மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதி சிட்னியில் போட்டிகள் நடைபெறும். இந்த தொடரில் ஆஸ்திரேலிய அணிக்கு விராட் கோலி மிகப்பெரிய சவாலாக இருப்பார் என முன்னாள் வீரர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.